விவசாயிகளே வணக்கம். விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு 4 மினி டிராக்டரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயிலு, அது எவ்வளோ ஹெச்பி, அது என்ன ரேட்டு அப்படின்றத ஃபுல்லாக பார்ப்போம்.
ஏன் இன்றைக்கி நம்ம மினி டிராக்டரை பற்றி பார்க்குறோன்னா, நம்ம வயலை நம்ம பாடுபடுற மாரி நம்ம டிராக்டர்னு இருந்தால் கரெக்டான டைமுக்கு கரெக்டான அளவுக்கு நம்ம உழுது நம்ம வயலை மேம்படுத்தலாங்க. அதனால தாங்க.
உழ முடியாது, வாடகை டிராக்டர் கரெக்டான டைம் வராது, அந்த டைம் ஏற்றாது. அதனால் நீங்கள் டிராக்டர் வாங்கணுன்ற ஒரு நினப்புள்ளவங்க ஒரு பெஸ்ட்டு ஒரு 4 மினி டிராக்டரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ ஒரு அதிக சேலாகிற ஒரு 4 டிராக்டரை பற்றி விவசாயிகளுக்கு ரொட்டேட்டரும் சரி, லோடு தூக்குற கெப்பாசிட்டியும் சரி, அதுமாரி உள்ள ஒரு 4 டிராக்டரை பற்றி இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம நாலாவதாக பார்க்க வேண்டிய டிராக்டர் பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் 717ங்க. இது ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பிங்க. நம்பர் ஆஃப் சிலிண்டர் வந்து ஒரு சிலிண்டர் இருக்கும். என்ஜினோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2300 ஆர்பிஎங்க. கிளச்சு வந்து சிங்கிள் கிளச்சுங்க. அதே மாதிரி கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 ஃப்ரண்ட்டும் 3 ரியரும் உள்ள கியர் பாக்ஸுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தாங்க. அதுமாரி லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 780 கேஜிங்க. இது பிரேக் பார்த்தீங்கன்னா ட்ரை டிஸ்க் பிரேக்குங்க. அதுமாரி ஃப்ரண்ட் சைஸோட டயர் பார்த்தீங்கன்னா 5.2 20 × 14. அதுமாரி ரியர் பார்த்தீங்கன்னா 8 × 18. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 3,20,000 ரூபாங்க. இது வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டிங்க. அதேமாரி நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்கிற டிராக்டரை பற்றி பார்ப்போங்க. இந்த டிராக்டர் பேர் வந்து கேப்டன் 200 DIங்க. இது ஒரு நல்ல சேலாகிற டிராக்டருங்க, நல்ல திறன் கொண்டது. இது ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஹெச்பிங்க. இது நம்பர் ஆஃப் சிலிண்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டரு. என்ஜின் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2300ங்க. அதுமாதிரி கிளச்சு வந்து சிங்கிள் கிளச்சுங்க. கியர் பாக்ஸ் வந்து 8 கியர் ஃப்ரண்ட்டும் 2 கியர் வந்து ரியருங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தாங்க.
லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1000 கேஜிங்க. அதேமாரி பிரேக் வந்து ட்ரை ட்ரம் பிரேக் தாங்க. ஃப்ரண்ட் டயரோட சைஸ் வந்து 5.20 × 14, பேக்கு வந்து 18 × 18ங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,13,000லேருந்து ஆரம்பிக்குதுங்க. இது வாரண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டிங்க.
நம்ம இதில் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய டிராக்டரோட பேர் VST சக்தி MT 270ங்க. மினி டிராக்டர் வச்சுருக்க எல்லாருக்கும் தெரியும் இந்த டிராக்டரோட பவர் என்னென்னு. இந்த டிராக்டர் அதிகப்படியான சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு டிராக்டருங்க. அதேமாரி குறைந்த நிலம் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல ஒரு தரமான டிராக்டர்னால் இந்த டிராக்டருங்க, இதை சொல்லலாம். இதோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா 27 ஹெச்பிங்க. நம்பர் ஆஃப் சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டருங்க. இன்ஜின் ஆர்பிஎம் வந்து 2800 ஆர்பிஎம்ங்க. கிளச்சு வந்து சிங்கிள் தான் கிளச்சு பிளே. அதுமாரி கியர் பாக்ஸ் வந்து 8 ஃப்ரண்ட்டும் 2 ரியருங்க. ஸ்டேரிங் வந்து மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தாங்க. இதனோட லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1000 கேஜிங்க. பிரேக் வந்து ஆயில் பிரேக்குங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட் டயரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6 × 12ங்க. இது ரியர் டயரோட சைஸ் வந்து 8.3 × 20ங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 வரைக்கும் வருங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதேமாதிரி இது வாரண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2 வருஷம் கொடுப்பாங்க இந்த வருஷம் இந்த டிராக்டர் மட்டும். சரி விவசாயிகளே, நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்பர் 1 டிராக்டர் என்ன அப்படின்றத பார்க்குறோன்னா, இப்போ மார்க்கெட்டில் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறதுக்கும் என்ன டிராக்டர்னா மகேந்திரா ஜிஓ 245ங்க. இந்த டிராக்டர் இப்போ நல்லா மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகுது. அதுமாரி நல்ல உழவுக்கும் சரி மைலேஜுக்கும் சரி நல்ல ஒரு டிராக்டருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 24 ஹெச்பிங்க. அதுமாதிரி நம்பர் ஆஃப் சிலிண்டரு 2ங்க. இன்ஜினோட ஆர்பிஎம் வந்து 2300ங்க. கிளச்சு வந்து சிங்கிள் தாங்க கிளச்சு. கியர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 ஃப்ரண்ட்டும் 4 ரியருங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா இதில் பவர் ஸ்டேரிங் வருங்க. அதேமாதிரி இது லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 750 கேஜிங்க. அதேமாரி பிரேக் வந்து ஆயில் பிரேக்குங்க. இது ஃப்ரண்ட் டயரோட சைஸ் பார்த்திங்கன்னா 6 × 14ங்க. அதுமாரி ரியர் டயரோட சைஸ் பார்த்திங்கன்னா 8.3 × 24ங்க. அதேமாரி இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 lakh வருங்க இது. அதேமாரி வாரண்டின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வாரண்ட்டி கொடுப்பாங்க.
சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாரி குறைந்த சிறு குறு விவசாயிகள் இந்த டிராக்டர்களை வாங்கி நீங்கள் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கும் இப்போ நான் சொன்ன எல்லா டிராக்டருக்குமே லோன் வசதி உண்டுங்க. அதேமாதிரி கவர்மெண்ட்டு மூலம் மானியமும் உண்டுங்க. நீங்கள் மானியம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் போயிட்டு அந்த கம்பெனியில் சொன்னாலே அவங்களே அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றது கம்பெனியோட ஏஜென்ட்டே உங்களுக்கு வந்து மானியத்தில் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு கவர்மெண்ட் மானியமும் உண்டு. அதனால் நீங்கள் வாங்கி பயன்பெறணும் ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போட்டேன். மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.